வாழ்வோம் வாழ்விப்போம்.
வாழ்வோம் வாழ்விப்போம். நான் உங்க Sushee. இறைவன் ஞானவெளி மெய்பிரான் ஞானசித்தர் அவர்கள் உலக மக்கள் அன்பாக, அமைதியாக, ஒற்றுமையாக, பகையின்றி வாழ அருளிய கொடைதான் ஞான போதனை. இந்த ஞான போதனை புத்தகத்திலிருந்து நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ஈவதே உயர்வு. இல்லை என்று ஒருவருக்கு உதவ வேண்டும். தன்னிடம் எது உள்ளதோ அதை கொடுத்து உதவ வேண்டும். ஈவதே உயர்வு என்ற குணத்தின் சிறப்பினை இறைவன் ஞானவெளி மெய்பிரான் ஞானசித்தர் அவர்கள் கூறும் கருத்தினை அனைவரும் இணைந்து பார்ப்போம் வாருங்கள். வாழ்வோம் வாழ்விப்போம். ஈவதே உயர்வு. இல்லார்க்கு ஈயும் குணம் எல்லார்க்கும் வேண்டும். நல்லார் ஒருவர் துயரப்பட நாம் இடம் தரலாகாது. பொல்லார்க்கு உதவுதலிலும் எச்சரிக்கையும் கவனமும் வேண்டும். ஈவது சிறப்பெனினும் எதை ஈதல் சிறப்பென்று அறிதல் அவசியம். தனக்கு பின் தானம் மிக சிறப்பான அறிவுரை. கொடுப்பதற்கு என்ன உள்ளது என்று திரும்பி பார்க்க வேண்டாம். என்ன உள்ளதோ அதை முறைப்படி உதவு. முதியோருக்கும் நோய்வாய்ப்பட்டோருக்கும் யாரிடமும் கேட்காமலே உதவு. பசித்தோருக்கு பகையென்று கூட பாராது உதவு. கல்லார்க்கு கற்றிட உதவு. எல்லாருக்கும் ஞானத்தை உதவு. தொண்டு உனக்கு வாழ்வில் ஒரு பங்கு. ஓதுதல், ஓதுவித்தல், ஊருக்கு தொண்டளித்தல் என்பதையே கடனாக கொண்டார் மக்களுக்கு கண்ணாவார். மண்ணில் விட்டு செல்லும் உடம்பை மண்ணுயிருக்கெல்லாம் கடனாற்றி கிடத்தல் பரம் சேர உதவும். ஈவதற்கு பலன் தேடாதே. இருந்தால் கொடு, இல்லை விடு. பிறரிடம் பறித்து திருடி உதவுவது உனக்கு பாவம். அடுத்தவனை கொடு என்று அதட்டுவதும் ஆபத்து. உன்வரை முயற்சி இல்லாத போது செய்யாதே புரட்சி. அவனவன் கர்மாவிற்கு அவனவன் அனுபவிக்கின்ற போது இல்லாதிருப்பதும் கொண்டு இருப்பதும் முன்வினை பயனே. பார்க்கும் போதும் கேட்கும் போதும் பதறி துடிக்காதே. நீயாக சென்று உதவுவதாக படமும் பிடிக்காதே. உன்னிடம் வந்து கேட்டால் உதவும் நிலையில் நீயும் இருந்தால் இல்லை என்று பொய் சொல்லாதே. இல்லாமலே நீ இருந்தால் அதற்காகவும் வருந்தாதே. குறை கூறி வருந்தாதே. இல்லாரை ஏளனம் செய்யாதே. பொய் கூறி அவரை அலைக்கழிக்காதே. அடுத்தவன் துன்பத்தில் ஆனந்தம் அடையாதே. உன் நிலை மாற நொடி பொழுது போதும். அடுத்தவரின் நோவும் வலியும் உனக்கு சுகந்தந்தால் நீ மனிதத்திலிருந்து சரிந்து கொண்டிருக்கிறாய். சொல்லால் உதவலாம். ஆறுதல் மொழிகள் ஆகாயத்தை போன்றது, அறுவடை செய்த கதிரை போன்றது. நீ இருக்கும் வரை நீயும் வாழ்ந்து பிறருக்கும் உதவு. மரத்தை பார்த்தாவது. வாழ்வோம் வாழ்விப்போம்.